Welcome to Mayura Creations. இப்போ நம்ம பார்க்க போகிறது திண்ணூறு பச்சிலை செடி. இந்த செடி பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம சின்ன பாட்லேயே வளர்த்தலாம். எவ்வளோ சின்ன பக்கெட்டில் வச்சுருக்குது பாருங்கள். இப்போ இந்த செடி வந்து விதை வரும். இது வந்து விதை. இந்த விதையை எடுத்து நம்ம வந்து போட்டோம்னா செடி வந்துடும். இந்த இதுக்குள்ளே விதை இருக்கும். இது நம்ம சும்மா தூவி விட்டோம்னாவே போதும். இது வந்து துளசியோட வகையை சேர்ந்தது. இது வந்து உங்களுக்கு ரொம்ப இந்த இலையை டச் பண்ணிங்கனாவே நல்லா கமகமன் வாசனை வரும். துளசி மாதிரி தான் இதுவும். இது வந்து குழந்தைங்களோட கோல்டுக்கு இந்த இலையை வந்து நசுக்கி 2 சொட்டு துளசி இலையோட கலந்து கொடுத்தோம்னா குழந்தைகளோட கோல்டுக்கு வந்து இது நல்லா கேட்கும். இந்த இலையை பறித்து பேஸ்ட் பண்ணி பிம்பிள்ஸ் மேலே வந்து 1/2 an hour அந்த பேஸ்ட்டை தடவி வச்சுருந்து குளிச்சோம்னா அந்த கரும்புள்ளி பிம்பிள்ஸ்னால வர கரும்புள்ளி வந்து முகத்தில் விழுகாது. அது வந்து சீக்கிரமாக பிம்பிள்ஸ் வந்து சரியாயிடும், வலி இல்லாமல் சரியாயிடும். அதே போல் இதை அரைச்சி குழந்தைகளுக்கு உடம்புல மஞ்சள் சேர்த்து அரைச்சி தேய்ச்சி விட்டோம்னா ஸ்கின் டிசீஸ் எதுவும் வராது. இந்த விதைகளை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிருந்து இதை வந்து ஜூஸோட ஆட் பண்ணி நம்ம குடிச்சோம்னு சொல்லி சொன்னால் பிசிஓடி ப்ராப்ளத்துக்கெல்லாம் இது வந்து கேட்கும். ரெண்டாவது வந்து இது பெரியவங்களுக்கு இருக்கிற கோல்டையும் சரி பண்ணும். இந்த செடி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த விதை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நமக்கு தேவையானப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செடி வந்து வீட்டில் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் காற்றுக்கு ஆடும்போது கூட நல்லா கமகமன் வாசனையாக இருக்கும். இந்த செடி வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக மூலிகை தோட்டம்னு சொல்லி ஒன்று போட்டு இந்த மாதிரி செடிகளை எல்லாம் கலெக்ட் பண்ணி வைங்க. இதெல்லாம் வந்து குழந்தைங்க வச்சுட்டு இருக்கிற வீட்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு பெயின் தொல்லை இருந்ததுன்னா அதுக்கு இந்த இலையை பறித்து நல்லா மைய அரைச்சி அந்த தலையில வந்து 1 மணி நேரம் தடவி வச்சிருந்து குளிச்சா வந்து உங்களுக்கு அந்த பெயின் தொல்லையெல்லாம் விட்டு போயிடும். நம்ம கெமிக்கல் மருந்து வாங்கி போட்டோம்னா நிறைய பேருக்கு முடி கொட்டுறக்க ஆரம்பிச்சிருது. அந்த பிரச்சனையெல்லாம் இதை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வராது. இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிற செடியை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக வச்சு வளர்த்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இது போல் பயனுள்ள வீடியோக்களுக்கு நான் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.